வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
மாண்புமிகு தமிழக முன்னாள் முதல்வர், அஇஅதிமுக கழக பொதுச் செயலாளர், தமிழக எதிர்க்கட்சி தலைவர், தமிழகத்தின் வருங்கால முதல்வர், இடஒதுக்கீட்டை பெற்று தந்தவர், ஏழை மாணவர்களின் நலன் காத்தவர், முத்தாய்ப்பாக மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்துபவர் ஐயா எடப்பாடியார் அவர்களே வருக வருக என அன்புடன் அழைக்கும் எடப்பாடியாரின் மாணவன், முன்னாள் ஆவின் தலைவர், திருச்சி மாநகர புரட்சி தலைவி அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சி கார்த்திகேயன்.
திருச்சி காங்கிரஸ் கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏந்தி மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகில் இருந்து தெப்பக்குளம் காந்தி சிலை வரை கண்டன ஊர்வலம் தலைவர் எல் ரெக்ஸ் தலைமையில். தலைவர் ராகுல் காந்தி எம்பி அவர்கள் தோலுரித்து காட்டிய இந்திய தேர்தல் ஆணையத்தின் வாக்கு திருட்டு முறைகேடுகளையும் பாஜகவுக்கு உடந்தையாக இருப்பதையும் கண்டித்து மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மாமன்ற உறுப்பினர் எல் ரெக்ஸ் அவர்களின் தலைமையில் அகில இந்திய செயலாளர் கிறிஸ்டோபர் திலக், மாவட்ட பொருளாளர் முரளி ஆகியோர் முன்னிலையில் மெழுகுவர்த்தி ஏந்தி காந்தி மார்க்கெட் மரக்கடை முதல் சிங்காரத்தோப்பு வழியாக மகாத்மா காந்தி சிலை வரை கண்டன ஊர்வலம் துண்டு பிரசுரங்கள் பொது திருச்சி காங்கிரஸ் கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏந்தி மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகில் இருந்து தெப்பக்குளம் காந்தி சிலை வரை கண்டன ஊர்வலம் தலைவர் எல்ரெக்ஸ் தலைமையில் நடந்தது. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்தின் முறைகேடுகளையும் பாஜக அரசின் சூழ்ச்சிகளையும் தோலுரித்து மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தியவை. ஒரே வீட்டில் எண்பது வாக்காளர் போலி முகவரிகளில் நாற்பது நாற்பதாயிரம் ஓட்டுகள், ஒரே ஆளுக்கு பல மாநிலங்களில் ஓட்டு, அடையாளம் தெரியாத புகைப்படங்கள் கொண்ட பதினான்கு புள்ளி நூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டுகள், படிவம் ஆறை தவறாக பயன்படுத்தி முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஓட்டுகள் இந்திய தேர்தல் கமிஷன் பாஜகவின் ஏஜென்ட்டாக மாறிவிட்டதா? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர் பட்டியல் மற்றும் பதிவான வாக்குகளில் நடைபெற்ற மோசடிகள். நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெங்களூர் மத்திய தொகுதியில் ஒரு லட்சத்தி இருநூற்றி ஐம்பது வாக்குகள் முறைகேடு செய்யப்பட்டுள்ளன. மராட்டியத்தில் சட்டசபை தேர்தலில் திடீரென ஒரு கோடி வாக்காளர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டு முறைகேடுகளால் பாஜக வெற்றியை திருடி பெற்றது. பெங்களூரு மத்திய நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மகாதேவபுரா சட்டசபை தொகுதியில் ஒரு லட்சத்தி இருநூற்றி ஐம்பது வாக்குகள் திருடப்பட்டுள்ளன. சராசரியாக ஆறு வாக்குகளில் ஒரு வாக்கு திருடப்பட்டுள்ளது. ஒரே வாக்காளர் நான்கு அல்லது ஐந்து வாக்கு சாவடிகளில் முறைகேடாக வாக்களித்துள்ளனர். இவ்வாறு பனிரெண்டாயிரம் போலி வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. போலி முகவரிகளில் நாற்பதாயிரம் வாக்குகள் முறைகேடாக போடப்பட்டுள்ளன. ஒரே முகவரி உள்ள பாஜக பிரமுகரின் வீட்டில் எண்பது வாக்காளர்களின் பெயர்கள் உள்ளன. அந்த முகவரியில் நேரில் போய் பார்த்தால் அங்கு யாரும் இல்லை. இந்நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, கோட்டம், வட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
நம்மளுடைய காங்கிரஸ் கவுன்சிலர் இறந்த இறந்து போயிட்டாங்க. அவங்கள அவங்களுடைய அடக்கம் முடிந்த பிறகு உடனடியாக இதுக்கான ஆயத்தம் செஞ்சு இந்த இந்த ஒரு நோட்டீஸ் அடித்து எல்லாத்துக்குமே இன்னைக்கு கொடுத்துருக்கோம். அடுத்த பத்து பதினஞ்சு நாளில் முடிஞ்சால் இந்த ஏரியாவில் ஒரு பொதுக்கூட்டம் போடுவதற்கும் விழிப்புணர்வு வார்டு வைஸ் மாநகர மாவட்ட தலைவர் வந்து வார்டு வைஸ் கோட்ட தலைவர்களின் மூலமாக வார்டு தலைவர்களின் மூலமாக வீடுதோறும் சென்று இந்த நோட்டீஸை கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஆகவே மீடியா மக்கள் நீங்கள் தயவுசெய்து எங்களுக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி. மீண்டும் இந்த கேம்பெயின், இந்த ஓட்டு வாக்கு திருட்டை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்கு நீங்கள் அனைவரும் துணை புரிய வேண்டும். இன்றைக்கு எங்களுடன் சேர்ந்து இளைஞர் காங்கிரஸ், மகிழா காங்கிரஸ், சேவாதளம் மற்றும் மற்ற அணிகள், minority department, S C S T department, O B C department எல்லாருமே இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இது ஒரு சிறிய துவக்கம் என்று கூறிக்கொண்டு மாவட்ட தலைவர் நீங்கள்.